எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளவு குழந்தைகளை பாக்குறதுக்கு. இப்போ நம்ம சில விஷயங்கள் கிளியரா தெரிஞ்சுக்கணும். உங்கள எவ்வளவு பேருக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட்டை வெளி காமிக்கிறதுக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டிருக்கீங்களா? பேரண்ட்ஸ் ஆசைப்பட்டிருக்கீங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல கொண்டு போயிட்டு ஒரு ஈவெண்ட், ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேல ஒரு ஈவெண்ட்ல நம்ம கலந்துக்க வைப்போம். அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, இல்லை எதுவும் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ எடுத்து எவ்வளவு சந்தோஷமா பார்ப்போம் இல்லைங்களா? எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அது ஸ்கூலோட நிக்காம இந்த உலகத்துல கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த வயசுல இந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறது பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. எப்படி தெரியாது அப்படின்னா, ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, அவங்க ஃபில்டர் பண்ணி உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேலை பளுவோட அதை மறந்துடுவீங்க. இப்படிப்பட்ட குழந்தைகள்ட்ட உள்ள உள்ள டேலண்ட் எதுவுமே வெளியே தெரியாம அவங்க பெருசா வரும்பொழுது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க மிஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறி போனது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா firstlook அப்படிங்கிற நாங்க பேரை முதல்ல வச்சோம். ஃபர்ஸ்ட் லுக்னா இங்கிலீஷ்ல firstlook, தமிழ்ல என்ன பேருங்க? ஃபர்ஸ்ட்னா என்னங்க? முதல் பார்வை. உங்க குழந்தைகளை பத்தியும் உங்களை பத்தியும் ஒவ்வொருத்தருடைய தனித்திறமையை பத்தியும் பாத்தீங்கன்னா முதல் பார்வையா அந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா firstlook app வந்து நாங்க உருவாக்கி இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தினுடைய வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்தும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எது நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னா டெக்னாலஜி நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. நீங்க சொன்ன மாதிரி எல்லா குழந்தைகளும் சின்ன சின்ன குழந்தைங்க, ஆனா எல்லாம் என்ன பண்றாங்க, தன்னுடைய படிப்பை ஆகட்டும் தான் பாக்குற விஷயத்தையாகட்டும் யூடியூப்ல தான் பாக்குறாங்க. அப்ப நம்மளுடைய குழந்தைகள் நமக்கு தெரிஞ்சவங்க மத்தவங்க பாக்குற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம உருவாக்கி கொடுத்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான். ஸோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணுங்க. ஓகேவா? இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து குழந்தைங்க கவனிக்கிறாங்களா இல்லையோ, ஆஸ் ஏ பேரண்டா நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா கவனிச்சு நம்ம குழந்தைங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லி கொடுக்கணும். ஏன்னா குழந்தைங்க கிட்ட என்ன இருக்கும்னா ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தை என்ன பண்ணுங்க, நம்ம தூண்டி விட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும். இந்த firstlook மூலியமா உங்க குழந்தைங்களுடைய தனித்திறமை இந்த உலகத்துக்கு தெரியும் பொழுது உங்க குழந்தைங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதை நீங்க உணரும் பொழுதுதான் அதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க ஏத்துக்கிற மாதிரி ஒரு சூழலை கண்டிப்பா அமையும். அதனால பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்களுடைய வீடியோஸ், போட்டோஸ், தனித்திறமைகள் இந்த ஆப் மூலியமாவோ சோசியல் மீடியா மூலியமா வெளிவரும் பொழுது அதை உங்க பக்கத்துல இருக்கிறவங்க காமிங்க. ஏன்னா நம்மள மாதிரி அவங்களுக்கு என்ன இருக்குங்க, குழந்தைகள் இருக்கும். நம்மள மாதிரி அவங்களுக்கு என்ன இருக்கும், ஆசைகள் இருக்கும். நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு பண்ணி தரணும். ஓகேங்களா?